ஆ, என்னம்மா பண்ணுறீங்க?
ஏங்கண்ணே அவரை செடி.
அவரைக்காய் ஊன்றீங்களாங்க?
ஆ
காட்டுங்க, விதையை காட்டுங்க எப்படி. ஓகே, இது என்ன குத்தாவரையா?
ஆ குத்தவரை.
சரி, அதாவது செடி சின்னதுலேயே காய் வரும்.
ஆமாம்.
ஆ சரி சரி, ஊணுங்க ஊணுங்க. இது வந்து இப்போ நம்ம வேறு என்னென்ன ஊனி இருக்கிறோம்? இது ஊணுங்க, ஊனிகிட்டே பேசுங்க.
மிளகா செடி போட்டுக்கிறேன்.
மிளகா செடி ஊனிகிட்டே பேசுங்க, அப்படியே பேசுங்க. ஆ,
மிளகா செடி போட்டுக்கிறேன்.
மிளகா செடி, அப்புறம் வந்து தக்காளி பெருசாகிடுச்சு, எல்லாம் ஊனி விட்டு.
ஆ தக்காளி செடி போட்டுக்கிறேன். அப்புறம் கொத்தவரங்காய், கீரை போட்டுக்கிறேன்.
அடுத்து கொத்தவரங்காய், அப்புறம் கீரை போட்டிருக்கிறீங்க, அப்புறம் இது பீக்கங்காய், கத்திரிக்காய்.
கத்திரிக்காய், பீர்க்கங்காய், கத்திரிக்காய்,
இப்போ வந்து அதனோட வரிசையில் இது அவரைக்காய், குத்தவரை.
கொத்தவரை.
அப்புறம் அந்த கையில் சிவப்பாக என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
சிவப்பு வச்சுக்கிறது தட்டைக்கொட்டை.
தட்டைக்கொட்டையா? வறுக்கிற தட்டைக்கொட்டையா?
படந்து வறுக்கிற தட்டைக்கொட்டை படந்து காய்க்கும்.
சரி சரி, அது ஒரு பக்கம் ஊனி விட்டுருங்க.
ஆ
அப்புறம் வேறு என்னென்னா இது சொரக்காய், புடலங்காய், பாவக்காயெல்லாம் இருக்குது.
சொரக்காய், புடலங்காய், பாவக்காயெல்லாம் அங்கே இருக்குது.
சரி, ஆ ஆ ஆ.
காலையில் ஊனிக்கலாம்.
இப்போ நம்ம சேனல் வாயிலாக ஒவ்வொரு வெள்ளாமை வரும்போது நம்ம வீடியோவை எடுத்து போடுவோம்.
ம் ஆமாம்.
நல்லா நெருக்க நெருக்கமாக ஊனிக்குங்க.
ஆ
முக்கால் அடிக்கு ஒருக்கா, முக்கால் அடிக்கு ஒருக்கா, ஒரு லைனுக்கு ஒரு 6 விதை 7 விதை ஊனிடுங்க. எப்படி ஊன்றீங்க? ஆ, இந்த பக்கம் யார் கோமணம் கட்டிக்கிட்டு இருக்கிறது?
ம் ரொம்ப வருஷம்
உங்கள் வீட்டுக்காரரா? இவர் ரெண்டு தான் பண்ணுறாரு. தண்ணி கட்டுறாரா? இதுக்கு என்னது கொத்தவரங்காய்க்கு தண்ணி கட்டுறாரா?
தண்ணி கட்டுறாரு. ஆ
சரி சரி சரி, கட்டுறேன் கட்டுறேன். சட்டை போட்டு வர மாட்டார் வீடியோ எடுக்கும்போது. ஆ, கோமணத்தை கட்டிட்டு வராரு.
ம்
ஊணுங்க ஊணுங்க, அப்படியே ஊணுங்க. இந்த பக்கமும் ஊணுங்க. இது ஊனிட்டீங்களா?
நான் இங்கே போட்டுக்கிறேன்.
ம், ஊணுங்க ஊணுங்க. பாருங்க மக்களே, அவரைக்காய். அதான் அவரைக்காயில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்ன விதை விலை தான் ஜாஸ்தி.
ம்
என்ன பண்ணுறது, நம்ம முடிஞ்ச அளவுக்கு நாட்டு ரகம் கொஞ்சம் தயார் பண்ணி வச்சுக்கணும்.
ம்
நம்மளே விதை பிடிக்கிற மாதிரி. எப்படி இருந்தாலும் விதை வாங்கி தான் ஆகணும்.
ம்
இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் நாட்டு ரகமும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா.
காணமடா வச்சதே இல்லை.
இது தக்காளி விதை தரணாங்க, நாட்டு தக்காளி. இந்த இது விதை நான் தான் வேணான்ட்டு வந்துட்டேன்.
ம் ம்
அடுத்த டைம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். ஆ,
ஆ
எப்படி தக்காளி செடியெல்லாம் ஓரளவுக்கு கிளை பிரிய ஆரம்பிச்சிருச்சு, பெருசாகிடுச்சு.
ம்
அப்பா களை வெட்டி விட்ட மறுபடியும் இன்னும் அந்த அங்கே ஒரு 3 பாத்தி களை வெட்டி விடாமல் இருக்குது.
ம்
ம், எல்லாம் நம்ம வயல்வெளியிலேயே விதைச்சி விதைச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம்.
இயற்கையாக எதுவும் மருந்தடிக்காமல்.
நாளைக்கு சாமி எடுத்து வைக்கிறாங்க.
எங்கே நம்ம சாமியா?
மாதிரியா எடுத்து.
ஆமாம் ஆமாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்னு தான் சொன்னேன். நாளைக்கு வியாழக்கிழமையும் எடுத்து வைக்கிறாங்களாம்மா.
ம்.
சரி சரி. அப்போ அது வரைக்கும் கட்டு. இதில் சொரக்காய் போட்டு நீங்கள் சொரக்காய் விளையாடுது பீக்கங்காய் மட்டும் தான் வந்துருக்க மாட்டேங்குது.
வரல வரல.
அது என்ன பழைய விதையா?
ஆமாம்.
போட்டுவிட்டு இருந்துருக்கலாம், சொரக்காய் நேரம் படர்ந்துருக்கும். ஆ, நீங்கள் பண்ணுற வேலை கரெக்டாக யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. ம். இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு டைம் பாதி போட்டுடலாமா?
ம்.
போட்டு எதோ ஒன்று விதைச்சிக்கலாம். ஆ, இது இந்த கொடி படுறங்காட்டி அதுக்குள்ளே ஏதோ ஒன்று விதைச்சிக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் உங்கள் இது ஷார்ட்ஸ் வீடியோ தெரியுமா?
ம்.
ஏங்க அப்படின்னு நடிச்சிங்கல்ல, அந்த வீடியோ இப்போ 2 லட்சம் டைமுக்கு மேலே பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி எப்படியோ ஒரு நல்ல வியூஸ் போகும். பரவாயில்ல, அந்த ஒரு வீடியோவுக்கு 250 பேர் புதுசாக வந்திருக்கிறாங்க. ம்,
ம்.
எப்படியோ ஃபேமஸ் ஆகிட்டீங்க. ஆ, ம்.
ம்.
ரீல்ஸில் மட்டும் ஃபேமஸ் ஆகக்கூடாது. ஆ, விவசாயத்துலேயும் ஃபேமஸ் ஆயிடணும்.
ம். ம்.
ஏன்னா நம்மளோட அத்தியாவசியமான தொழில் விவசாய தொழில் தான்.
ஆமாம்.
ம்.
ஆமாம்.
அதனால் ரீல்ஸ் பார்க்குறத விட விவசாய வீடியோ நம்ம ஜனங்க பார்த்தாங்க, நம்ம மக்கள் பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
அதுதான். எத்தனை நாளில் வரும் விதை?
ம்.
இது செடி எத்தனை நாளில் வரும்?
ஒரு 6 நாளையிலேருந்து.
ஒரு 5-6 நாளில் வந்துருமா?
ம்.
சரி. அப்போ ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, வந்து சொல்லுங்கள். ஆ,
ம். ம்.
ஊன்னதை இப்போ போட்டுருவோம்.
ம்.
அப்புறம் எத்தனை நாள் வருதுன்னு சொல்லி அதையும் போட்டுருவோம் வீடியோ ஒன்று ஒன்று.
ஆ.
ஆ, இப்போ இதுக்கெல்லாம் தக்காளி நாற்றுக்கெல்லாம் மறுபடியும் நம்ம வீடியோ போடலை.
ம். ம்.
அதாவது நட்டதோட சரி, களை வெட்டினதோட சரி.
ம். தண்ணி கட்டணும்.
அடுவ குப்பை போட்டோம். Right right.
குப்பை போட்டால் தண்ணி கட்டணும்.
ஆ, தண்ணி கட்டு வீடியோ போட்டாச்சு. ஆ, சரி, ஊணுங்க ஊணுங்க. அவரைக்காய் இது பூராமே அவரைக்காய் ஊன்றீங்களா?
ஆ.
சரி.